இந்த மேசராசி நேயர்கள் இந்த மாசத்துல ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு திதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. எந்த திதிகள் முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அனைத்து திதிகளுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. திதிகள் பார்த்து செயல்பட்டால் உங்களுடைய விதிகள் மாறும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு. இந்த பழமொழிக்கு ஏற்ப நீங்க திதிகளும் பார்க்கணும், ஓரைகளும் பார்க்கணும். அப்ப இந்த மாசத்துல சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது, அவசரமாக செயல்படுவது, நீங்க நிதானமாக செயல்படணும், அவசரம் கூடாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் வண்டி வாகனத்துல ஸ்பீடா போகாதீங்க, நிதானங்கள் தேவைப்படுது. உங்களுடைய சாப்பாட்டு உணவு முறை ஸ்பீடா சாப்பிடாதீங்க, ஒரு அஜீரண கோளாறுகள் உங்களுக்கு உண்டு பண்ணிடும். நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் திறம்பட செயல்படுவீங்க, விட்டு போகிற காரியங்கள் நடைபெறும். சொந்த பந்தங்களின் உங்களுடைய நட்புகள் நல்ல முறையில் உங்களுக்கு இருக்கும். உடன் பிறந்த சகோதரன் சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. இதுவே உங்களுடைய இந்த மாதத்தின் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா மாட்டிக்கக்கூடிய தன்மை, நம்ம விரயத்துக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க, ஓகேவா? அடுத்தது நீங்க ஒரு நல்ல ஒரு கலர், ஒரு மலர் இப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மலர் அப்படின்னா செம்பங்கி. இந்த செம்பங்கி மலரை நிறைய கோயிலுக்கு நீங்க கொடுங்க, உங்களுடைய அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல விசேஷங்கள் நடக்கும். உங்களுடைய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு. கொஞ்சமாவது உங்களுடைய ட்ரெஸ்ஸில் ஒரு ஆரஞ்சு சிகப்பு கலந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலாபலனை கொடுக்கும். அடிக்கடி உங்கள் உடம்பு சூடேறும், அதுக்கு நிறைய தண்ணீர் குடிங்க, இது உங்களுக்கு நல்ல விஷயங்களா கொண்டு போகும். இந்த மாசத்துல இதையெல்லாம் நீங்க கடைப்பிடித்தாலே போதும், அதிகப்படியான ஒரு செயல்பாடு உங்களுக்கு உண்டு பண்ணும். ஓகேவா? சரி, நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா ஒரு ஆண்மகன் நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்ல விஷயமா இருக்கு.